எம்மா எம்மா எம்மம்மா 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 எம்மா எம்மா எம்மம்மா எம்மம்மா எம்மம்மா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுரேஷ் பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டாடா பஞ்சோட யூசர் ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வந்து டாடா பஞ்ச் வாங்கி இன்னொரு 3 மாதத்தில் வந்து 2 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுறோங்க. அதனால இந்த டாடா பஞ்சில் வந்து என்னென்ன ஃபீச்சர் இருக்குது, என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது, இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, இதில் வந்து நல்லது என்ன, கெட்டது என்ன, இதோட மெயின்டெனன்ஸ் செலவு எவ்வளோ, இதில் வந்து மைலேஜ் வந்து எவ்வளோ கொடுக்குது, அதாவது சிட்டியில் எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது, ஹைவேல எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2023 நவம்பரில் எடுத்தோங்க. இது வந்து கிரியேட்டிவ் ப்ளஸ்ஸுங்க, ஏஎம்டி மாடலு, சன்ரூஃபு. இது வந்து நம்ம ஆன் ரோடு ப்ரைஸ் வந்து 11.5 லட்சத்துக்கு எடுத்தோங்க. நம்ம வந்து 2023 ஆன் ரோடு ப்ரைஸ் வந்து 11.5 லட்சத்துக்கு எடுத்தோம். எதுக்கு வந்து நம்ம டாடா பஞ்ச் எடுத்தோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து 2023 எடுக்கும்போது நமக்கு வந்து இதில் வந்து என்னென்ன இருந்துச்சுன்னா, ஹுண்டாயில் வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சுங்க. அது போக சோனட்டில் வந்து கியாவில் வந்து சோனட் இருந்துச்சுங்க. அது போக மாருதியில் வந்து ஃப்ரான்ஸ் இருந்துச்சுங்க. நம்ம வந்து டாடா பஞ்ச் எதுக்கு எடுத்தோம்னா, நமக்கு வந்து அப்போ தான் வண்டி ஓட்டி பழகிக்கிட்டு இருந்தோம். நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து வண்டி ஓட்ட தெரியாது. அதனால வந்து நமக்கு வந்து சேஃப்டி தான் முக்கியமாக தெரிஞ்சிச்சு. அதனால வந்து நம்ம டாடா பஞ்ச் வந்து சூஸ் பண்ணிட்டோம். இதோட டிசைன் வைஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து டாடா பஞ்சோட டிசைன் வந்து பிடிக்கலைங்க. எனக்கு வந்து கியா சோனட்டு தான் பிடிச்சிருந்துச்சு. நம்ம வந்து கியா சோனட்டை தான் ஃபஸ்ட்டு வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணோம். அதில் வந்து நமக்கு வந்து ஏஎம்டி மாடல் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ரேட் வந்து அதிகமாக இருந்துச்சு. நம்ம வந்து ஐஎம்டியை வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தோம். ஐஎம்டியில் பார்த்தீங்கன்னா நம்மளே கியர் வந்து போடுற மாதிரி இருந்துச்சு. கிளச்சு மட்டும் இல்லை, கியர் மட்டும் நம்ம போடுற மாதிரி இருந்துச்சு. நம்ம டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்கும்போது ஒரு மாதிரி பயமாக பதட்டமாக இருந்துச்சு. அதனால நம்ம வந்து அதை வந்து வாங்கலை. அடுத்து வந்து செகண்ட் வந்து நம்ம வந்து டாடா பஞ்சை வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தோம். அது வந்து ஃபுல்லாக ஏஎம்டி. நம்ம வந்து கியரு கிளச் எதுவுமே தேவையில்லை. நம்ம வந்து சும்மா ஆக்சிலேட்டரை மிதித்து ஸ்டேரிங்கை மட்டும் நம்ம கண்ட்ரோல் பண்ணால் மட்டும் போதும். அது வந்து நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு, நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அதனால தான் நம்ம வந்து டாடா பஞ்சை வந்து சூஸ் பண்ணோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கினதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த டிசைன் வந்து ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. நான் வந்து சும்மா அந்த வீடியோக்காக சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இது உன்னோட கார், நம்மளோட காரு, அதனால நம்ம பிடிச்சிருச்சுன்னா சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. உண்மையிலே இந்த கார் வாங்கினதுக்கப்புறம் இந்த டிசைன் வந்து என்னை வந்து ரொம்ப வந்து பிடிச்சிருச்சுங்க. நமக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஏன் பிடிக்கலன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பின்னாடி வந்து இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு மாதிரி கேவாக போகுங்க. நம்ம வந்து பின்னாடி இருந்து வண்டி பார்க்கும்போது இந்த டயர் வந்து வெளியே தெரிய மாதிரி இருக்கும். பின்னாடியே ஒரு மாதிரி பிடிக்காத மாதிரி இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த இது என்ன சொல்லுவாங்க, பம்பரா, ஸ்பாய்லர் வந்து நம்ம மாட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட லுக்கே வந்து சேஞ்ச் ஆகிடுச்சுங்க. ஸ்பாய்லரும் இந்த நம்ம குரோம்லாம் மாட்டினதுக்கப்புறம் இதோட லுக்கே சேஞ்ச் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து நமக்கு வந்து ரொம்ப டிசைன் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அடுத்து வந்து நம்ம வந்து பில்டு குவாலிட்டி வந்து பார்ப்போங்க. பில்டு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இதில் வந்து சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து இந்த டோரை வந்து திறந்து மூடுறதுலேயே நமக்கு வந்து தெரியும். அதோட தட்டோட எஃபெக்ட் வந்து நமக்கு தெரியும். அந்த நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி நானே க்ளோஸ் பண்ணி காட்டுறேன், நீங்களே அந்த தட்டு எஃபெக்டை பாருங்க. பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த டோர் வந்து நம்ம கையில் பிடிக்கிறதுக்கே ஒரு மாதிரி வெயிட்டாக இருக்குங்க. அதிலே வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இது வந்து நல்லா பில்டு குவாலிட்டி வந்து நல்லா தாங்க இருக்குது. அடுத்து வந்து நம்ம வந்து இந்த ஸ்டேரிங்கை பற்றி பார்த்துக்கலாங்க. ஸ்டேரிங்கை பற்றி பார்த்தீங்கன்னா இது வந்து உண்மையிலே நல்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. நம்ம கை பிடிக்கும்போது நழுவி போகாத மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஆரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் இங்கேயும் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம வண்டி ஓட்டும் போது கையை எடுத்து இங்கே அமுக்குன்னு தேவையில்லை, இங்கேயுமே ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம இங்கேயே அமுக்கிக்கலாம். இதில் வந்து டாடா பஞ்சில் வந்து இது வந்து ஒன்று வந்து அட்வான்டேஜாக இருக்குங்க. மற்ற கார்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே எடுத்து இங்கே அமுக்குனா தான் நம்ம வந்து ஹார்ன் வந்து அமுக்க முடியும். ஆனால் டாடா பஞ்சில் வந்து இங்கே அமுக்குனா நம்ம வந்து ஹார்ன் வந்து அடிச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த ஸ்டேரிங்கை பற்றி பார்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம பின்னாடி வந்து நமக்கு வந்து தை சப்போர்ட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கலாம். நமக்கு வந்து அப்போ வந்த மாடலில் வந்து பின்னாடி வந்து நமக்கு வந்து ஏசிலாம் வரலைங்க. நமக்கு வந்து முன்னாடி மட்டும்தான் ஏசி வந்துருந்துச்சு. அதனால பின்னாடிலாம் ஏசி வரல. இப்போ வர மாடலில் மட்டும்தான் ஏசி வருது. அப்போ வந்த மாடலில் வந்து ஏசி வரலைங்க. தை சப்போர்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து நான் வண்டி ஓட்டுற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கேங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ இது இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ இது இருக்குது பார்த்தீங்க. நம்ம நல்லா கால் நீட்டிக்கலாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இவ்வளோ கேப் இருக்குங்க. இந்த சைடு பாருங்கள் எவ்வளோ கேப் இருக்குன்னு. நம்ம நல்லா கால் நீட்டி உட்காந்துக்கலாம். நீங்களே பாருங்க நான் எப்படி உட்காந்துருக்கேன்னு. இது வந்து என்னோட டிரைவிங் பொசிஷனுங்க. இப்படி தான் நான் செட் பண்ணி வண்டி ஓட்டுவேன். ஆனால் பின்னாடி நம்ம வந்து எப்படி உட்காக்கலாம் பாருங்க. தை சப்போர்ட் வந்து எப்படி இருக்கு பாருங்க. நான் இப்படி உட்காந்தேன்னா எவ்வளோ கேப் இருக்குது பார்த்தீங்களா. இப்படி நல்லா இப்படி சாஞ்சு உட்காந்தேன்னா எவ்வளோ கேப் இருக்குது பார்த்தீங்களா. இந்த சைடுமே இப்போ ஆள் உட்காரல, ஏற்கனவே ஆள் உட்காந்த கேப்பை வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து நமக்கு வந்து அப்போ வந்த மாடலில் வந்து நமக்கு வந்து ஆர்ம் ரெஸ்ட் வந்துச்சுங்க. இந்த மாதிரி ஆர்ம் ரெஸ்ட் வந்துச்சு. பின்னாடி வந்து ஹெட் ரெஸ்ட்டுமே வந்துச்சு. அது போக நமக்கு ஏசி மட்டும் வரலைங்க. இப்போ வர மாடலில் வந்து ஏசி வருது. அப்போ வந்த மாடலில் வந்து நமக்கு ஏசி வரலைங்க. அடுத்து வந்து இதோட பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து ஏஎம்டி மாடலுங்க. அதனால வந்து நம்ம வந்து ஒரு லாரியோ ஒரு பஸ்ஸோ ஒரு வாகனத்தை வந்து நம்ம முந்தி போகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்ம நினைக்கிற டயத்துக்கு வந்து முந்தி போக முடியலைங்க. அதான் இதில் வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ். அதாவது இப்போ நமக்கு வந்து முன்னாடி வந்து ஒரு வண்டி போய்கிட்டு இருக்குது, நம்ம வந்து அதை வந்து முந்தி போகணும்னு நினச்சிக்கோங்களேன். நம்ம வந்து ஆக்சிடென்ட் வந்து நம்ம பின்னாடி வந்து ஃபாஸ்ட்டாக வந்துக்கிட்டே இருந்தால் முந்தி போய்க்கலாங்க. நம்ம கொஞ்சம் ஓரளவு ஸ்லோ பண்ணிட்டு நம்ம டக்குன்னு முந்தி போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், முந்தி போக முடியாது. அதாவது ஒரு கார் வந்து கொஞ்சம் லாங்கில் ஒரு 300 மீட்டர் ஒரு 400 மீட்டர் வந்துக்கிட்டு இருக்குங்க. அதை வந்து அதுக்குள்ளே நம்ம உள்ளே போய்க்கலாம் அப்படின்னு நினச்சி போனோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக போக முடியாது. நம்ம போகக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவனுக்கு டக்குன்னு கிட்டக்க வந்துடலாம். அது வந்து நமக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜாக இருக்குங்க இந்த ஏஎம்டி மாடலில். அடுத்து வந்து இது வந்து மலையிலலாம் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஊட்டி ஹில்ஸுக்கு போயிருக்கோங்க. ஊட்டி மலை மேலே போயிருக்கோம். நம்ம வந்து ஃபுல்லாக தான் போகணும். அதாவது பின்னாடி வந்து 3 அடல்ட்டு, முன்னாடி வந்து 2 சைல்டு, மொத்தம் வந்து டிரைவரோடு சேர்த்து 8 பேருங்க. 4 அடல்ட்டு 4 சைல்டுங்க. பின்னாடி வந்து லக்கேஜ்லாம் ஃபுல்லாக தான் இருந்துச்சு. இதை வச்சுட்டு நம்ம வந்து ஊட்டி மலை மேலே வந்து ஏறணுங்க. மலை மேலே வந்து நல்லாவே ஏறிச்சு. அதை வந்து சும்மா குறை சொல்லக்கூடாது, நல்லாவே ஏறிச்சுங்க. ஆட்டோமேட்டிக்னாலுமே நம்ம வந்து எந்த பயப்படவும் தேவையில்லை, அதுவாகவே நல்லா ஏறிச்சு. நமக்கு ரிவர்ஸ் வரும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம காலை வந்து மாற்றி மாற்றி டக்கு டக்குன்னு பார்த்துக்கணுங்க. இல்லாட்டி நமக்கு வந்து டக்குன்னு ரிவர்ஸ் வந்துக்கும். மற்றபடி நல்லா தாங்க இருந்துச்சு. ஹீல்ஸுக்கு வந்து நல்லா இருக்குது இந்த கார் வந்து. இதோட மெயின்டெனன்ஸ் செலவுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் வந்து நமக்கு வந்து ஃபஸ்ட்டு சர்வீஸ்க்கு வந்து 700 ரூபா வந்து சார்ஜ் பண்ணாங்க. செகண்ட் சர்வீஸுக்கு வந்து நமக்கு 1800 ரூபா கிட்ட சார்ஜ் பண்ணாங்க. தேர்டு சர்வீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7000 ரூபா கிட்ட சார்ஜ் பண்ணாங்க. இதாங்க இதோட மெயின்டெனன்ஸ் காசு. அது போக நம்ம வந்து இதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து எந்த காசுமே இது வரைக்கும் செலவு பண்ணலை. நமக்கு 2 வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் 2 வருஷத்துல நமக்கு எந்த ஃபால்ட்டு எதுவுமே வரல. நம்ம ஒரு டைம் மட்டும் பெட்ரோல் இல்லாமல் நிப்பாட்டிட்டோம். நமக்கு வந்து அந்த மெயினில் வந்து என்ன காட்டுச்சு தெரியுங்களா, நமக்கு ஒரு 45 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம போய்க்கலாம், அதுக்கப்புறம் ரீஃபில் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி காட்டுச்சு. நம்ம அதை நம்பி பெட்ரோல் போடாமல் போயிட்டோம். போக வழியே பார்த்தீங்கன்னா பாதியிலே நின்றுக்குச்சு. நமக்கு ஏதோ ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்னு சொல்லி நான் வந்து டாட்டா இதுக்கு வந்து கால் பண்ணேன். அவங்க ரோடு அசிஸ்டண்ட்டுக்கு வந்து கால் பண்ணேன். அவங்க உடனே ஒரு 1 ஹவருக்குள்ளே வந்துட்டாங்க. வந்து என்னன்னு சொல்லி செக் பண்ணி பார்த்ததுல வந்து உங்களுக்கு பெட்ரோல் வந்து காலி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி பெட்ரோல் வாங்கி அவங்களே ஃபில் பண்ணிட்டு போனாங்க. அந்த ஒரு இஷ்யூ மட்டும் தான் வந்துச்சு நமக்கு. மற்றபடி காரில் வந்து எந்த இஷ்யூ இது வரைக்கும் வந்ததில்லை. நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. இத்தனைக்கு நான் வந்து ஸ்ரீலங்கா வந்து போயிருவேன். நான் வந்து இங்கே வந்து ஒரு மாதம் தான் இங்கே வந்து இருப்பேன். ஒரு மாதத்துல வந்து நல்லா கார் ஓட்டிகிட்டு இருப்பேன். அடுத்து ஒரு 2 மாதம் வந்து ஸ்ரீலங்கா போயிருவேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முன்னாடி பானட்டில் வந்து பேட்டரியை வந்து ரிமூவ் பண்ணி விட்டு போயிருவேன். அந்த ப்ளஸ்ஸை வந்து ரிமூவ் பண்ணி விட்டு போயிருவேன். திரும்ப வந்து நம்ம வந்து அதை கனெக்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எந்த லேகுமே இருக்காதுங்க. உடனே ஸ்டார்ட் ஆகும், எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லா இருக்குங்க. நான் வந்து கார் வாங்குறதுக்கு முன்னாடி யோசித்தேன், நம்ம வந்து இப்படி அடிக்கடி வெளியூருக்கு போயிருக்கோம், இப்படி நிப்பாட்டிட்டு போனால் பேட்டரி வந்து ஏதாச்சும் பழுதாயிருக்கும், ஏதாச்சும் ரிப்பேர் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். மெயினாக இது எனக்கு மண்டைக்குள்ளே போட்டு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அந்த அப்படி ஒரு இதே நான் பிரச்சனையை சந்திக்கவே இல்லைங்க. நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுதுங்க, சூப்பராக இருக்குங்க. அடுத்து வந்து இதோட பேமெண்ட் சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஃபுல் பேமெண்ட் பண்ணலைங்க. நம்ம வந்து இனிஷியல் பேமெண்ட்டாக 2 lakh தான் பே பண்ணோம். மற்ற எல்லாமே லோனுக்கு தான் போயிருந்தோம். லோனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன கேட்பாங்க பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு டாக்குமெண்ட் கொடுங்க, அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஏதாச்சும் சொத்து இருக்கா, உங்கள் பேரில் ஏதாச்சும் சொத்து இருக்கா, அந்த சொத்து பத்திரத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. இங்கே வந்து நமக்கு வந்து எதுவுமே கேட்கலைங்க. எப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக சிபில்லே போயிட்டோம், அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டை பேஸ் பண்ணியே போயிட்டோம். இது எப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்த வீடியோ உங்களுக்கு அதாங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.